வணக்கம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல்ல இருந்து கரூர் போற வழியில வேடசந்தூர் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய குங்கும காளியம்மன் கோவில் தாங்க. இந்த கோவில் செட்டியார் சமூகத்தினருக்கு குலதெய்வமா அவங்க வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த கோவில் ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த கோவிலுங்க. திருவிழா காலங்கள்ல ரொம்ப சிறப்பான பூஜைகள்லாம் இங்க நடைபெறும். இது மட்டும் இல்லைங்க, இந்த கோவில்ல இருக்க தெய்வம் வந்து ஒரு பேசக்கூடிய தெய்வமா நான் உணர்றேன். அதனாலதான் இந்த விஷயத்த நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதுல வேற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. இந்த கடவுளுடைய அருள் வந்து நிச்சயமா நான் ரொம்ப அழகா ஒரு பெற்ற தாய் எப்படி ஒரு பிள்ளை மேல பாசம் செலுத்துவாங்களோ அந்த மாதிரியான ஒரு பாசத்தை நான் இந்த அம்மாவுடைய கோவிலுக்கு நான் போகும்போதும் அவங்களுடைய கருணையிலையும் நான் உணர்றேன். அது எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. கண்டிப்பா இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் யாரா இருந்தாலுமே, சுத்தி இருக்கிறவங்க, இந்த சைடு வர்றவங்க இந்த கோவில்ல போய் அந்த அம்மாவை தரிசனம் பண்ணுங்க. உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத மாற்றங்கள் எல்லாமே நல்ல மாற்றங்கள் உருவாகுங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஆஹ் சாமியை வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கோவிலை பத்தின ஒரு சின்ன காணொளி தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னா வேடசந்தூர்ல இருக்கக்கூடிய குங்கும காளியம்மன் திருக்கோவில்ல தான் இருக்கேன். ஆஹ் இந்த ஊர்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச இடங்கள்ல இந்த கோவிலும் ஒரு முக்கியமான இடம். இங்க வந்தோம்னா மன அமைதி கிடைக்குங்க. அதிகமா கூட்டம் இருக்காது. ஏதாவது திருவிழா சமயத்துல பாத்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கும். இங்க கல்யாண மண்டபத்தோட இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஆஹ் இங்க இங்க இருந்து சாமி கும்பிடும்போது ரொம்ப பிளசண்டா இருக்கும், அமைதியா இருக்கும், நிறைய மன நிறைவு, சந்தோஷம் அந்த மாதிரி கிடைக்கும். ஏதாவது கவலையில வந்தோம்னா கூட இங்க சுத்தி இருக்கக்கூடிய இந்த இடங்கள்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம போய் சாமி கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம். பார், இப்படி சுத்தி இருக்கிற இடங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகான ஒரு அமைதி மனசுக்குள்ள எப்பயுமே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஹாப்பினஸ் வந்து நான் இந்த கோயிலில் ஃபீல் பண்ணுவேன். இங்கே வந்து ஒரு ஆலமரம் இருக்கும். சில நேரங்களில் பார்க்கும்போது அழகாக பூ பூத்து சிவப்பு நிறத்தில் காய்களோடு இருக்கும். சில நேரங்களில் இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து சின்ன சின்ன இலைகள் இப்போ தான் தளிர் விட்டுட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான இடம். இந்த மாதிரி ஒரு அழகான இடத்துல அழகான ஒரு சாமியை நான் கும்பிட்டுறது ரொம்ப ஒரு ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். சில இன்சிடென்ட்ஸ் கூட எனக்கு இந்த கோவிலுக்கும் சில தொடர்புகள் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு தடவை எங்க குல தெய்வம் கோவில்ல இருந்து நீர்நிலை பக்கத்துல இருக்க ஒரு அம்மன் கோவிலுக்கு போகிறதுக்காக ஒரு உத்தரவு வந்துச்சு. அப்ப நானும் அப்பாவும் இந்த கோவிலுக்கு வந்திருந்தோம். அப்ப எங்களுக்கு குறி சொன்னவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆஹ் அந்த மாதிரி நீர்நிலை பக்கத்துல இருக்க அம்மன் கோவிலுக்கு நான் வரும்போது ஆஹ் அங்க வந்து முதல் ரெண்டு மூன்றாவதா ஒரு ஒரு பெண் வந்து நான் சந்திக்க நேரிடும். அந்த பெண் வந்து பச்சை நிற உடையில இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து ஆஹ் பூ, ஆஹ் அது என்ன காதோல கருகமணி, அப்புறம் வந்து ஆஹ் மஞ்சள், வெத்தலை பாக்கு இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி சொல்லி எனக்கு ஒரு ஒரு குறி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே போல் நாங்களும் ஒரு ஆடி பதினெட்டு அன்னைக்கு அப்பாவும் நானும் இங்கே வந்திருந்தப்போ காலையில் ஏர்லியாக வந்துட்டோம். கோவிலில் யாருமே கிடையாது. அப்போது வந்து பார்த்தா கேட்டும் பூட்டி தான் இருந்தது. என்னடா இது, யாருமே இல்லாத இடத்துல வந்திருக்கோமே, இப்படி நம்ம நம்ம அவங்க சொன்ன குறி தான் நடக்குமா அப்படின்ற சந்தேகத்தோடு தான் வந்தோம். ஆனால் வந்த உடனே இங்கே நின்று நாங்கள் கூப்பிடும்போது உள்ள ஒரு குடும்பம் படுத்திருந்தாங்க. நாங்கள் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோடனே முதல்ல நான் பார்த்தது சிவப்பு நிறத்தில் ஒரு சேலை கட்டி ஒரு அம்மா படுத்திருந்து எந்திரிச்சிட்டு வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து முதல் பெண்ணாக நாங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது திருப்பி கதவை திறந்து சாமியை திறந்து வைக்கிறாங்க. சாமியும் சிவப்பு நிற சேலையில் வந்து அலங்காரம் பண்ணி அங்கே இருந்தாங்க. அப்போது என் மனசில் என்ன தோணுச்சுன்னா, சாமி வந்து கல்லாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்து ஒரு ஆள் விட்டு அடுத்த ஆள் தான் நான் சந்திக்க நேரிடும், அப்படி இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய அவங்களே வந்து அந்த பச்சை நிற உடையில வருவாங்கன்னு மனசுக்குள்ள ஒரு ஒரு எண்ணத்தை நான் சொல்லியிருந்தேன். அதே போல் மனசில் அப்படி நினைக்கிறேன். நினச்சிட்டு கொஞ்ச நேரத்தில் நான் நின்று சாமி கும்பிட்டுட்டு அப்பாவுக்கு நான் ஏன்னா ஏர்லி மார்னிங் வந்துட்டோம், அந்த பூவெல்லாம் அவங்கக்கிட்ட கொடுக்கணும், இதுதான் ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கோம், இந்த நம்பிக்கை நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தெரியாது. அப்போ நின்று சாமி கும்பிடும்போது எதிர்பாராத விதமாக ஒரு அம்மா வந்து பச்சை நிற உடையில அழகாக என்னை கடந்து வந்து நின்னாங்க. அப்படியே மனசு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம வந்து சாமி இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் அப்பாற்பட்டது. ஆனால் அங்கே சொன்ன ஒரு குறி வந்து இங்கே இந்த மாதிரி ஒரு விஷயமா எனக்கு யதார்த்தமாக நடந்ததோ இல்லை உண்மையிலேயே அது கடவுளுடைய கிருபையால் நடந்ததோ எனக்கு தெரியல. ஆனால் மன சந்தோஷமாக இருந்தது. அவங்க கிட்ட கொடுத்த ஒரு ஆசீர்வாதம் வாங்கும்போது மன நிம்மதி, ஒரு நிறைவு கிடைச்சிது. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதம் இங்கே நடந்தது. இது மட்டும் இல்லை, இந்த கோவில் வந்து பர்டிகுலராக நிறைய மக்கள் வந்து இங்கே சில விசேஷ காலங்களில் வருவாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மனசுக்கு அமைதியான ஒரு இடம், ஒரு சந்தோஷமான ஒரு கோவில். கண்டிப்பாக இந்த பக்கம் இருக்கிறவங்களும் சரி, இந்த சைடு வர்றவங்களும் சரி, நிறைய கோயம்புத்தூர் இந்த சைடில் இருந்தெல்லாம் நிறைய மக்கள் இந்த சாமியை தரிசனம் பண்ண வருவாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த கோவிலை தரிசனம் பண்ணி பாருங்கள். நான் அனுபவித்த அதே ஒரு மன அமைதியும் அந்த ஒரு சாந்தமும் உங்களுக்கும் கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ நான் போயிட்டு வரேன். டாட்டா.